பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் வினை தீர்க்கும் பிள்ளையார் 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 வினை தீர்க்கும் பிள்ளையார் ஐயார் பிள்ளையார் சிவனுடைய பிள்ளையார் ஐயார் பிள்ளையார் சக்தி உமை பாலன் பிள்ளையார் யார் பிள்ளையார் வினை தீ பிள்ளையார் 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 கார்த்திகை அண்ணனான பிள்ளையார் ஐயார் பிள்ளையார் ஐயார் பிள்ளையார் அரக்கனை அழிக்க மனித யானை முகம் கொண்ட பிள்ளையார் பாதி மனிதன் பாதி யானை முகம் கொண்ட பிள்ளையார் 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 சித்தி புத்தி கொண்ட பிள்ளையார் யார் பிள்ளையார் சித்த விநாயகராக தாதில் அமையும் பிள்ளையார் யார் பிள்ளையார் எங்கள் டொம்போலி வயசில் வலம் வரும் பிள்ளையார் யார் பிள்ளையார் நம்ம மியூசிக் கேட்டு மனமகிழும் பிள்ளையார் யார் பிள்ளையார் பெருமை தரும் பிள்ளையார் யார் பிள்ளையார் 16 செல்வம் தரும் பிள்ளையார் யார் பிள்ளையார் அறிவு தரும் பிள்ளையார் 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 பைசா தரும் பிள்ளையார் ரூபா தரும் பிள்ளையார் ஐயார் பிள்ளையார் சக்தி தரும் பிள்ளையார் ஐயார் பிள்ளையார் வினை தீர்க்கும் பிள்ளையார் ஐயார் பிள்ளையார் சனி பிள்ளையார் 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 என் குடும்பத்தை காக்கும் பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். குடும்பத்தில் உடல் கஷ்டம் மன கஷ்டம் மன கஷ்டம் உடல் கஷ்டம் போக்கும் பிள்ளையார் யார் பிள்ளையார் எங்கள் மன கஷ்டம் தீர்க்கும் பிள்ளையார் யார் பிள்ளையார் எங்கள் பண கஷ்டம் தீர்க்கும் பிள்ளையார் யார் பிள்ளையார் நீண்ட ஆயுள் தரும் பிள்ளையார் யார் பிள்ளையார் ஆயுள் தரும் பிள்ளையார் யார் பிள்ளையார் உன்னுடைய கஷ்டங்கள் போக்கும் பிள்ளையார் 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 அற உடல் பலன் தரும் பிள்ளையார் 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 காரியம் பிள்ளையார் சொல்லி போட்டு நிறைவேற்ற வைக்கும் பிள்ளையார் ஐயார் பிள்ளையார் வயிற்றில் வாழும் பிள்ளையார் தொப்புளில் வாழும் பிள்ளையார் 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 இரண்டு பிள்ளைகளை காக்கும் பிள்ளையார் யார் பிள்ளையார் எங்கள் செல்வதி தேவனை காக்கும் ஐயார் பிள்ளையார் பிள்ளையார் என்னை காக்கும் பிள்ளையார் குடும்பத்தை யார் பிள்ளையார் பிள்ளையார் கொலக்கட்டைக்கு ஆசைப்படும் பிள்ளையார் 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 யார் ஒரு அரக்கனை ஒழுங்கி வயிறேறி அருகமுல்லை சாப்பிட்ட பிள்ளையார் யார் பிள்ளையார் ஒரு அரக்கனை கொன்று கிளியாக வாகனமாக வச்சு இதன் மீது அமைந்து செல்லும் பிள்ளையார் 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 பட்டியல் வாழும் பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். எங்கள் வாசல் வருஷம் வருஷம் 10 நாள் எங்கள் வீட்டுக்கு வந்து செல்லும் பிள்ளையார். யார் பிள்ளையார் ரெண்டு பிள்ளையும் தவற விட்டு எனக்கு கிடைக்க வச்ச பிள்ளையார். அம்பையில் மூணு மூணு தரம் என் பெரியம்மாவையும் தொலைங்கி கிடைக்க வச்ச பிள்ளையார். யார் பிள்ளையார் என் சின்னம்மா மூணு தடவை தொலைச்சி கிடைக்க வச்ச பிள்ளையார். நான் வேலை பார்க்க போகும்போது, பிள்ளையார் பார்க்க போகும்போது ஐயார் பிள்ளையார் என் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக காக்கும் பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். பிள்ளைகள் செல்லும் இடங்களெல்லாம் கையை பிடிச்சி கூட்டி போகும் பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். எங்கள் பாவங்களை போக்கும் பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். யமதர்ம பயணிக்கும் பிள்ளையார். யார் பிள்ளையார் வினை தீர்க்கும் பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். ஏதாவது ஒன்று இந்த தொடக்கத்துக்கு அறிகுறியான பிள்ளையார். யார் பிள்ளையார் ஐந்து கரம் உள்ள பிள்ளையார். யார் பிள்ளையார் ஆனை முகம் கொண்ட பிள்ளையார். பிள்ளையார் இந்திரம் பிறலோரும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் மகன் பிள்ளையார். யார் பிள்ளையார் யானை முகம் கொண்ட பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். மனித உடம்பு கொண்ட பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். கொழுக்கட்டை ஆசைப்படும் பிள்ளையார். யாரே பிள்ளையார் நினைத்து போற்றுவேனே. யார் பிள்ளையார் கைத்தால நிறையடி பிள்ளையார் பிள்ளையார் அப்பள பறிக்க செப்படும் பிள்ளையார். விய கரிமகன் எங்கள் பிள்ளையார் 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 அவன் அடிபேணி நெய்தீர பிள்ளையார் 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 அடி நெய்தீர பாதம் தொடுவான். யார் செய்யும்.